ஆனா யாரெல்லாம் AIADMK இருந்து வெளியில வந்தாங்களோ வர்றாங்களோ அவங்க எல்லாரையும் டிவிகே பக்கம் அனுப்பிட்டா கடைசியில ஒண்ணுமே இல்லாத கூட்டணி இது அப்படிங்கிற கார்டை பயன்படுத்தி EPS-ஐயும் கூட்டணி ஆட்சிக்கு அழுத்தம் கொடுத்துட்டு எல்லாரையும் ஒரே அணிக்குள்ள கொண்டு வருவதற்கு முயற்சி பண்ணலாம் அப்படிங்கிறது அவங்களுடைய திட்டமாக
இல்லை, அதுவும் பண்ணலாம். ஆனால் டிவிக்கு ADMK சேர்ந்து கூட்டணி அமைச்சு ஒரு கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா அந்த கவர்மெண்ட்டை டீஸ்டபிலைஸ் பண்ணிட்டு கவர்னர் ஆட்சியை கொண்டு வந்துட்டா ரொம்ப லேசாக போயிருமே.
லேசா போயிடும். அது எல்லாமே திட்டம். ஆனா நடக்கிறது மக்கள் அதை அனுமதிக்க போறது இல்லை அப்படிங்கிறது அதுல இருக்கு.
ஆமாம்,
அது போக எடப்பாடி பழனிசாமி தானே சார் செங்கோட்டையன் பழைய தலைவர், அவரே தான் வந்து எடப்பாடியையே சூஸ் பண்ணி முத்துசாமி அந்த மாதிரி நபர்களோட அறிமுகப்படுத்தி வச்சாரு, இவர் மேல வந்தாரு அப்படிங்கிறது எல்லாம் வரலாறு. கடைசி கால வரலாறு ஜெயலலிதா இருக்கிற வரைக்கும் 2012 அமைச்சர் பொறுப்புல இருந்து நீக்கிய செங்கோட்டையன் அவங்க இருக்கிற வரைக்கும் சேர்த்து கொள்ளப்படவே இல்லை அமைச்சரவையில. ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு முதலமைச்சராக எடப்பாடி பழனிசாமி தான் செங்கோட்டையனை மீண்டும் அமைச்சரவைக்குள் சேர்த்து கொண்டார் அப்படிங்கிறது ஒரு பெரிய உண்மையாக நிற்குது.
அவங்க சேர்த்து கொள்ளப்படாததுக்கு காரணம் வந்து பத்திரிகை உலகில் பேசப்படுகின்றது. He displeased Jayalalithaa on some personal reasons அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
சரி,
அதனால ஜெயலலிதா சேர்த்துக்கலன்னு. இவர் அவரை சேர்த்துக்கிட்டதும் வந்து அந்த நேரத்தில் வந்து எல்லாரையுமே சேர்த்து இணைந்து போக வேண்டிய கட்டாயம் வந்து EPS இருந்தது.
இல்ல சார், அப்ப எடப்பாடி பழனிசாமி OPS எல்லாருமே பேசிய பேச்சு வந்து அம்மாவின் அமைச்சரவை அப்படியே இருக்கும் அப்படித்தான் பேசினாங்க.
அம்மா இல்லாம, அம்மா இல்லாம
அம்மா இல்லாம அம்மாவின் அமைச்சரவை அப்படியே இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அம்மா நீக்கிய செங்கோட்டையனை மட்டும் உள்ள சேர்த்துக்கிட்டாங்க.
அப்படின்னா இல்லை, அப்படியே இருக்கும்னா OPS தான் முதல்வர் இருந்திருக்கணும். அதுதான் அம்மா ஆசைப்பட்டது. பேசுனதானே பேசுனாங்க, செயல் வந்து வேற மாதிரி தான் இருந்தது. அப்படி வேற மாதிரி செயல் இருக்கும்போது செங்கோட்டையனை சேர்த்துக்கிறதுல என்ன கஷ்டம் இருக்கு? கடைசியில் பார்த்தா தீர்க்கதரிசி வந்து கவுண்டமணி தான் தெரியுது. அரசியல் வாழ்வில் இதெல்லாம் சகஜமப்பான்னு அன்னைக்கே சொல்லிட்டு போயிட்டார்.